car எடுத்ததை பற்றி நீங்கள் மறக்காமல் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாக இப்போ ஒரு சில பேருக்கு எப்படி இருக்குமோ எனக்கு தெரியலை.
ம்.
பண்ண மாட்டீங்க. எனக்கு நான் கல்யாணம் பண்ண போகிற ஒய்ஃப் கூட இப்படி அமையுமோ எனக்கு உண்மையாக தெரியாது. அவ்வளோ தூரத்துக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையாக ரூவன் வந்து இந்த வயசுக்கு car எடுத்தது வந்து சரியாக பிள்ளையாண்டு கண்டிப்பாக நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலம் இன்றைக்கு நீங்கள் தெரிவிக்கணும்.
வேண்டாம்.
பார்த்தீங்கன்னா அந்த வவுனியாவில் நடந்த ஒரு பிரச்சனை ஒன்று தெரியுமே, அது இல்லாத நினைக்க இப்போ நாட்டில் பாருங்க எவ்வளோ அவ்வளோ பிரச்சனை.
ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம், நான் செல்வரூபன்.
நீங்கள் சஜ்ஜி ஜேசிலி.
நான் சஸ்விகா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் பல்லப்ப கிரவுண்ட் அடியில் தான் நாங்கள் வந்து இன்றைக்கு இன்றோட நிற்கிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா 2-3 நாட்களாக வீடியோ எதுவும் கூட நாங்கள் பதிவு செய்யலை. நம்ம
இந்த பக்கத்துக்கு நான் வரையில.
ஓ இந்தியாவில் பக்கமாக இன்றைக்கு தான் அம்மா நான் கூட்டிக் கொண்டு வந்துக்கண்டான்னு சொல்லலாம் போல.
இல்லை இல்லை, இப்படி சொல்கிற பகுதிக்கு நான் வரையிலையேடா.
அப்போ ஓடே ஓ உண்மையாக மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் பிஸி, சத்தியமாக பிஸி, நம்பராக நம்புங்க. உண்மையாக வந்து இன்றைய தினம் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விடயமெண்டான்னு சொல்லலாமே. நம்ம
மிகப்பெரிய சந்தோஷம்.
மிகப்பெரிய உண்மையாக எனக்கு சொல்ல அளவுக்கு ஒரு சந்தோஷம் பார்த்தீங்கன்னா என் பிறந்த நாள் வந்து 10ஆம் தேதி. அதுக்கு முன்கூட்டியே வந்து அம்மா எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக வந்து ஒரு car ஒன்று வேண்டி தந்திருக்கேன். என்னம்மா
கிஃப்ட்.
உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மா எனக்கு car வேண்டி தந்தவா. அதுவும் வந்து car வந்து என்று சொல்லிக்க நீங்கள் இதாக நினைப்பீங்க, சின்னங்களில் கோயிலில் இருக்கிற விளையாட்டு சாமான் மாதிரி ஒரு காராக இருக்குமோ ரூவன் சொல்லுது, ஓ பொம்மை காரோ அப்படி இப்படின்ன மாதிரிக்கு நீங்கள் நார்மலாகவே நினைப்பீங்க.
பொம்மைக்காரா.
சத்தியமாக எப்படி சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக எனக்கு பெரிய ஒரு அந்தரம் மாதிரி இது பொருள் எங்கள்கிட்ட இருந்தால் கூட அது வந்து கண்டிப்பாக வந்து தெரியப்படுத்தணுன்ற இந்த ஒரு கொள்கை. ஆனால் உள்ளதே சொல்லுவோம், இந்த car வந்து வேண்டிய ஒரு கொஞ்ச நாட்களாக வரும். ஒரு சில காரணங்களால் தான் நாங்கள் வந்து அந்த வீடியோவில் வந்து நாங்கள் காட்டிலாம் போட்டு இன்றைக்கு தான் அந்த சந்தர்ப்பங்கள் வந்து கிடைச்சிருக்குது. அது மாதிரி இந்த பிறந்த நாள் மாதிரி தானே. அப்போ இன்றைய தினம் உறவுகளுக்கிட்ட நாங்கள் எங்கிட்ட காரை வந்து தெரியப்படுத்தணுன்ட்டு தான் நாங்கள் வந்து ஆசைப்படுறோமே. நம்ம
நீங்கள் என்றைக்கும் எங்களுக்கு ஒரு சின்ன பிள்ளை தானே, அதால் ரிமோட் car வாங்கி தருவோம்னு ஆசைப்பட்டேன்.
பார்த்தீங்களா அம்மா அந்த விளையாட்டை பார்த்தீங்களே, அம்மா இப்பயும் இன்னொரு சின்ன பிள்ளையா நினைச்சு ரிமோட் car வேண்டி தர அளவுக்கு வந்துட்டா. உண்மையாக பார்த்தீங்கன்னா car எடுக்கிறன்ற அப்புறம் ஒரு சும்மா நார்மலான ஒரு விஷயம் இல்லை. சரியான மாதிரிக்கு எவ்வளோ இதுவளோ தாண்டித்தான் இந்த காரை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோமே. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முன்னாடி ஒரு சின்ன ஒரு திருவிழா ஆட்டோ ஒன்று நாங்கள் வச்சுருந்தாங்க. அதுவும் வந்து லீசிங்லாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் வந்து நாங்கள் வேறொரு ஆளுக்கு நாங்கள் கொடுத்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு முதல் ஒரு
அமௌண்ட்டை கொடுத்து தான் நாங்கள் லீஸில் எடுத்து
இல்லை அதுக்குன்னு தான் அந்த ஆட்டோ வந்து கனகாலமாக எங்களுக்கு நல்ல பொருத்தமாக இருந்தது. எப்போ நோமலான்னு சொன்னாலும் தட்டுப்பட்டதோ அதில் இருந்து நாங்கள் வந்து அதை வச்சுக்கக்கூடாதுன்ற ஒரு கொள்கை. அப்போ அது எல்லாத்தையும் வந்து நான் கொடுத்துட்டு தான் வந்து கண்டிப்பாக எங்கள் வீட்டு தேவைக்கோ சரி, இல்லைன்னு சொன்னால் இப்போ வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் யாரும் ஏர்போர்ட்டு கூட வந்து ரூவன் இந்த காரை கொண்டு வாப்போ ஏற்ற கொண்டு வாங்கன்னு சொன்னால் உடனே ரூவன் வந்து நிற்பான் ஏர்போர்ட்டில். அப்போ வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கு கூட சில நேரங்களில் எங்கள்கிட்ட car வந்து பயன்படக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இப்போ ஓட்டமாக இருந்தால் கூட நம்ம எங்கே இப்போ யாழ்ப்பாணமும் சரி கொழும்பு சரி கிளிநொச்சி எங்கேன்னு சொன்னாலும் இந்த car வந்து கண்டிப்பாக வெளுக்கிடும். எவ்வளவோ இதுபோல் தாண்டித்தான் நாங்கள் வந்து எங்களுடைய காரை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். அது என்ன கலர், கருப்பா வெள்ளையா மஞ்சளா சிவப்பா என்ற எல்லாத்தையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக நாங்கள் காருக்கிட்ட போய் பார்த்தாலே வந்து தெரியும். உண்மைக்குமே வந்து ஒரு தடவை வந்து நீங்கள் தவறுதலாக நினைக்க வேண்டாம். கஷ்டப்பட்டவன் ஒரு கொஞ்சம் என்று சொன்னாலும் எப்போ சென்றும் ஒரு நிலைமைக்கு வரணுமென்று தான் நீங்களும் வந்து ஆசைப்படுவீர்கள். நாங்களுமே வந்து அப்படித்தானேம்மா.
நாங்களும் இன்றைக்கும் இதே போல தான் இருப்போம். அதுக்காண்டி ஆகலும் மேலே மண்டில்லை, ஆக இங்கு கீழே தாழ்ந்ததாகவும் இல்லை, ஏதோ இருக்கிறத கொண்டு சமாளித்து நாங்கள் வாழ்கிறோமே.
அதுதான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா என்னட்ட இது பொருள் இருந்தால் கூட நான் வந்து வச்சுக்கொண்டு என்னட்ட இல்லாத மாதிரி எனக்கு வந்து நடிக்க தெரியாது. கண்டிப்பாக எனக்கு நான் இவ்வளோ நாள் ஒரு கொஞ்ச நாள் கூட கொஞ்ச நாள் தான் car எடுத்து அதே எனக்கு பெரிய ஒரு மனசுக்கு ஒரு அந்தரமாக கிடந்தது. கடவுளே நான் எப்படிடா எங்கள்கிட்ட வெளிநாட்டில் இருக்க உறவுகளுக்கிட்ட என்னோட வாகனம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்த போகிற எப்பி என்ற மாதிரிக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கு தான் வந்து சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு காட்டக்கூடிய மாதிரி நம்ம
அது சொன்ன அப்புறம் தான் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஏனெண்டா மன உறுத்தலாக இருக்கும். நாங்கள் எது பொருளையும் இன்னொரு விஷயமா இருந்தாலும் நாங்கள் உறவுகளுக்கு தெரியப்படுத்துகிறோம். இது மட்டுமே நாங்கள் தெரியப்படுத்தலை, பார்க்குறவர்கள் வேண்டங்களை தவறாக நினைக்கக்கூடாது. அப்போ நாங்கள் எடுத்துட்டோம்
இல்லை இப்படித்தானேம்மா. சில நேரங்களில் இப்போ ஒரு சில பேர் வந்து நினைக்கிற எப்படி சொல்லுவாங்க, இல்லாத மாதிரியே காட்டினா ஒரு சில பேர்கிட்ட கொஞ்சம் என்று சொன்னாலும் எதுவும் வேண்டலாம், இல்லையண்டா இல்லை எதுவும் தருவினம். உண்மையாக ஒரு சந்தோஷமாக ஒரு சில பேர் கொடுத்தா அது சில நேரங்களில் வேண்டலாம் ஒழிய, மற்றும்படி வாகனங்கள் இருந்தால் அதை வந்து கண்டிப்பாக அதே எங்களோட ஆட்டோ இருந்தால் கூட நான் வந்து கண்டிப்பாக நான் வீடியோ போட்டுன்னா அதில் நார்மலாக கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கள எங்கிட்ட இருக்கண்டு.
பார்த்துருப்பினியோ. மற்றது எடுத்ததும் இப்போ இவருக்கு தானே.
தசன் என்ன சொல்கிறீங்க இதுக்கெல்லாம்?
அதனால் நாங்கள் பிறந்த நாள் கிஃப்டாகவே நான் இவருக்கு சொல்லிவிட்டேன், நீங்களே வச்சிருங்கோண்டு.
கண்டிப்பாக எனக்கு சொல்ல முடியாத ஒரு ஆசை உண்மையாக. இதெல்லாம் வந்து ஒரு கனவுண்டு தான் நான் வந்து சொல்லுவேன் தெரியுமோ. ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா சுபாஷ் அண்ணா அந்த வீடியோவில் கூட அனுவாக்கள் வீட்டை வச்சு வீடியோ எடுத்தது எப்படின்னு சொன்னால் ரூவன் எடுத்த car செல்வ ரூவன் எடுத்த கார்னு சொல்லி கொண்டு தான் நான் சொன்னேன். ஆனால் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு இந்த ஆசையே இல்லை, எனக்கு பெரிய ஒரு கவலையாக கிடக்கு, நீங்கள் இப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லி உண்மையாக நான் அதை பெம்பல் பெம்பலாக வீடியோ கடைசி முடிவில் கூட சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்கிறேன். நான் உறவுகளே நான் car எடுக்கல எடுக்கல சொல்லி கொண்டு வந்தேன். ஆனால் அன்றைக்கு சொன்ன ஒரு வார்த்தை, நான் எடுக்கலைன்னு சொன்ன ஒரு வார்த்தை இன்றைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி போட்டு.
எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது பார்த்தீங்களா? அண்டைக்கு கவலைப்பட்டது இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி இருக்குது.
சரி, அப்போ எங்கள்கிட்ட சேனலுக்காரன் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் சசின்
நாங்கள் வளர்றதுக்கு
ஆ
நீங்கள் தர ஆதரவா இருக்க வேணும்.
ஆதரவாக இருக்குமாண்ணே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எங்களுடைய காரை வந்து நாங்கள் முதற்கட்டமாக எங்கள் உறவுகள்கிட்ட நாங்கள் தெரியப்படுத்த போகிறோம்.
வீடியோக்குள்ள போவோம். ஓடி போய் பாருங்க காரு.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வெள்ளை car.
புதிய
ஆனால் சில நேரங்களில் நான் முன் இன்றுலே நான் கயச்சு நிற்க சில நேரங்களில் நினைச்சிருப்பேன், இது ஏதோ ரூவன் விளையாட்டுக்காரர் தான் ரூவன் காட்டப்புறான் போடக்க ஏதோ தஸ்வினுக்கு ஏதோ போன வீடியோவிலையும் கயச்சிருப்பான் ரூவன், தஸ்வினுக்கு கார் எடுத்து கொடுக்கணும் கார் எடுத்து கொடுக்கணுன்ற மாதிரி யோசிச்சிருப்பியல். உண்மையாக இதுதான் நான் எடுத்த வெள்ளை car. அது வந்து சொல்லுங்க.
அதே மாதிரி செல்லவனுக்கு பொருந்தின காரும் அவருடைய நம்பருக்குரிய காரும் தான் இந்த காரு.
உண்மையாக எனக்கு நல்ல பொருத்தம்னா நான் சொல்லுவேன். உண்மையாக எனக்கு சட்டப்படி இதுக்கு நான் சொன்ன மாட்டேங்க. எனக்கு நான் கல்யாணம் பண்ண போகிற ஒய்ஃப் கூட இப்படி அமையுமோ எனக்கு உண்மையாக தெரியாது. அவ்வளோ தூரத்துக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா CAFல இருக்கிற நம்பர் 2015ஆம் ஆண்டு வந்த car. உண்மையாக வேறு லெவலாக சட்டப்படி இருக்குது.
வாரமா அஷ்டத்தோட வந்திருக்கிறேன். என்ன
இது எல்லாத்தையும் விடுங்க அப்புறம் இதாக இருக்குது எனக்கு.
கார்ல வார
இல்லை உண்மையாக நான் உண்மையாக ஆசை, நான் இதுக்குமே நான் வந்து ஆசைப்படுறது வந்து சரியான மாதிரி குறை. ஏன்றதுன்னா நான் ஆசைப்பட்டால் கண்டிப்பாக அதை நான் எடுத்துடணுன்றக்காண்டி தான் நான் ஆசைப்படுறது வந்து குறைவு. ஆனால் நான் ஆசைப்பட்டேன் கண்டிப்பாக எப்படியாச்சும் ட்ரை பண்ணி கஷ்டமாக இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக ஒரு car ஒன்று கண்டிப்பாக எடுக்கொண்டு எனக்கு ஒரு கொள்கை. உண்மையாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு 18 வயசு, ஒரு 20 வயசுலேயோ ஒரு 24 வயசுலையோ நான் வந்து ஆசைப்படையிலை. எனக்கு வந்து ஒரு 30 வயசுக்கு மேலே ஆகுது.
அப்ப நான் குறுக்க காலுக்கு கேட்டுவேன்.
கேளுங்க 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 கேளுங்க.
ஆசைப்பட்டால் எடுக்காம விட மாட்டீங்க.
ஆ
ஏன் வாழ்க்கை ஆசைப்பட மாட்டீங்களா?
என்னம்மா?
வாழ்க்கையை நான் ஆசைப்படையில
இல்லை, எனக்கு வந்து ஒரு லட்சியம் ஒன்று இருக்குது. எப்படின்னு சொன்னால் ஒரு நிலைமைக்குன்னு சொன்னால் நாங்கள் வந்ததுக்கப்புறம்தான் வாழ்க்கை துணையாக வந்து அமையணுன்றக்காண்டு தான் நான் வந்து இவ்வளோ காலம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன் நான்.
பின்னோக்கி கொண்டு போனது என்ன?
ஓ இனிமே கொஞ்சம் ட்ரை பண்ணுவோமா, சரிதானே? அப்போ நார்மலாக முதற்கட்டமாக நார்மல் அப்படியே காட்டுங்க. நான் ஃபுல்லாக சுற்றி எல்லாமே நான் வந்து காரை வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன், சரிதானே?
வாங்க.
நீங்கள் இப்படி இருங்கோ, சரியா? நீங்கள் அப்புறம் தூக்குங்கோ, car கீறுபட்டாலும்
சரி.
முன் முகப்பை வந்து நார்மலாக பார்த்துருப்பீங்க, சரிதானே? எனக்கு உள் வளத்தை காட்டுவோமா?
ஓ, உள்வளத்தை பாருங்க.
உள்ள நான் அங்கால வந்து காட்டுறேன், நீங்கள் இப்படியே முன்பக்கம் காட்டுங்க.
ம்,
இதில் வந்து நார்மலாக வந்து இப்போ இதெல்லாமே இருக்குது, டிவி எல்லாமே இருக்குது. நார்மலாக இப்போ பின் பக்கம் பின் சீட்டில் இருக்கிறாக்கள் நார்மலாக படம் பார்த்து கொண்டு போகலாம்.
படம் பார்த்து கொண்டு போகலாம்,
பார்த்தீங்களா? இந்தா முன்பக்கம் டிவி எல்லாமே இருக்குது, ஏசி இருக்குது.
பாட்டு கேட்கலாம், படம் பார்க்கலாம்.
முன் ஆப்ஷன் எல்லாம் பார்த்தீங்களா வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்களா? சார்ஜ் போடலாம், எல்லாமே ஓகே. முன்பக்கம் முந்திரி பழம், இந்த தஸ்வினுக்கு முந்திரி பழம் கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு.
முந்திரி பழம் தூங்குது சாப்பிடலாம்.
இதில் வந்து ஃபோன் வைக்கலாம், இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்களா ஃபோன் வைக்கலாம், சரிதானே? அப்படி பின்பழத்தையும் காட்டுவோமே.
ஆமாம், அவ ஏறிட்டடக்கண்டு சசியா.
எங்களிட்டா
வாங்கிட்டாங்க.
இதில் வந்து ஒரு 3 பேர் இருக்கலாம். பின் சீட்டில் வந்து 3 பேர் இருக்கலாம். சீட்டில் 3 பேர், முன்பக்கம் 2 பேர், முன்பலம் டிரைவர் சீட்டு பக்கத்தில் டோட்டலாக வந்து ஒரு 5 பேர் இருக்கக்கூடிய ஒரு அல்ட்ரோ car. சரிதானே? அந்த பின் பலத்தை இருக்கா காட்டுவோமே.
இப்போ இருக்க வேண்டாமா?
ஒப்பு
பொறுங்க பேருந்து இருப்போம்.
இது வந்து பின் பலம்.
இங்கே சசினா இது
சரிதானே?
பொருட்கள் வைக்கலாம்.
கேட்டுத்துவோமா என்ன?
ஓ தசினை தான் இப்போ
இதுக்கே தேவையான பொருட்களை இருத்தலாம், சசினை மிருத்தி விடலாம்.
உண்மையாக வந்து இது வந்து பின் பலம். சரியா? என்ன இது சொக்க சொற்கணுங்களை பார்க்கணும் போல விட்ட மண்டில் தான் அடிச்சு. ஐயோ கடவுளே!
நீங்க அப்படியே போங்க.
இந்த இதில் வந்து சின்ன ஒரு குட்டி பூரை கொண்டு வந்து காட்டுங்க. ஏன்னா அந்த டிவி பூட்டி இருக்குது தானே அதில். அது இது வந்து ஓ இது வந்து பேஸ் பூவர்.
அதுக்கும் இது
ஓ பேஸ் ஆ ஓ கோணண்டோட வரும் பூவர்.
கோணோண்டோடு கோணம்
இது வந்து விழுந்தா மண்டை அடிச்சு விட்டு விட விட்டுரும் போலாங்க.
என்ன எப்படி நிற்காதோ?
ஒரே மாதிரி.
இதம்மா நிற்குமம்மா. ஆனால் சொக்க சொல்கிறது பிரச்சனை உனக்கு. இந்த இது கொஞ்சம் பார்க்கணும் போல சொல்லித்தான் தந்தது பார்க்கிறேன் நாங்கள்.
ஒரு இடையில விடுங்க, அப்போ நிற்கணும்.
இடையில விட்டா விழுந்துருங்களே.
அது விழுந்துடும்.
சரியா? உண்மையாக பார்த்தீங்கன்னா பின் பலம் எல்லாமே வந்து சட்டப்படி இருக்கேண்ணே.
நல்லா தானே இருக்கு.
இப்போ அம்மாவுக்கு நம்ம நல்ல சந்தோஷமும் அம்மாவுக்கு
எனக்கு நிறைய சந்தோஷம். இப்படி மூத்த மகனுக்கு ஏற்கனவே ஒரு மோட்டை உண்மையாக இதுக்காண்டி சொல்லல, நாங்கள் எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியில் இருக்கேக்கல ஒரு மோட்டை பைக்கிற இல்லாமல் இருந்த நாங்களும் என்ன அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருந்து இன்றைக்கு மகனுக்கு car எடுத்து கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்கிறவன்றைக்கு இவ்வளோ சந்தோஷமா வளர்ந்துருக்கிறவன்.
புடக்கூடா திறப்பில் இருக்கு உள்ளுக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை வளர்ந்து இருக்கிறன்ற.
பிள்ளைகள் வளர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எடுத்திருக்கிறோம் நாங்கள் வளர்ச்சியாக.
ஓ இப்போ இல்லை கண்டிப்பாக உண்மையாக நான் எப்படின்னு சொன்னால் நான் சைக்கிளில் தான் எல்லா இடமும் கடைக்கோ சரி முல்லை நாங்கள் வீடு கட்டுறதுக்கு முதல்ல அம்மா வந்து ஏற்றி ஹவுஸு அங்கே இங்கேன்னு சொல்லி ஏற்றி கொண்டு போகிற எல்லாத்துக்குமே வந்து ஒரு புஷ் சைக்கிளாக நான் இப்போ அந்த புஷ் சைக்கிளை கூட நான் கொண்டு போய் காட்டுவேன். ஆனால் அதுக்கு இப்போ பார் மட்டும் தான் கிடக்கு, ஒன்றுமே இல்லை. அதுக்கு சரியாக முறைக்கு பழுதாக போட்டுது உண்மையாக. ஆனால் அந்த சைக்கிளை கூட நாங்கள் விற்கக்கூடாண்டாக்காண்டி வீட்டான் இருக்குது. அதை வந்து நான் ஒன்றுமே செய்யலாம் பண்ண கனகாலமாச்சு நம்ம
அதுக்கு பிறகு இப்போ இந்த ஒரு மோட்டர் பைக் எடுத்து அதுவும் மூலப்பதிவில் விட்ட நாங்களே என்ன
என்னென்ன எல்லா விஷயம் நான் வந்து பைக்கு வந்து புதுசாக எடுத்ததை கூட நான் வீடியோவில் வந்து நான் பதிவு செஞ்சேன். நான் இந்த பாருங்க CT 100 bike வந்து நான் புதுசாக எடுத்தனான்னு சொல்லி கூட அதை நான் பதிவு செஞ்சேன். நம்ம அதேமாதிரி தான் இப்போ ஆட்டோ எடுத்தேன். ஆனால் ஆட்டோ வந்து இப்போ எங்கள் கையில் இல்லைன்னு சொன்னால் ரெண்டையுமே வந்து நாங்கள் வச்சுக்கொண்டு நாங்கள் லீஸ் பண்ணல, லீஸ் காசு கட்டே இல்லாது. அதனால அதை வந்து கொடுத்துட்டு இதை வந்து நான் லீஸ் போட்டு தான் நம்ம வந்து கட்டணும்.
எடுத்திருக்கிறோம். அதுக்காண்டி நாங்கள் இப்போ முழுமையாக காசை கட்டி ரெடி காசு கொடுத்த சந்தோஷம் இல்லை. லீசிலே இருந்தாலும் எங்கள் மகனுக்கு ஏதோ எங்களுக்கு ஒரு பொருள் இருக்குது என்ற ஒரு சந்தோஷத்தோடு கொடுத்துருக்குறோம்.
இல்லை அதான் கண்டிப்பாக ஏதோ நாங்கள் இனிமேல் கொஞ்சம்
உழைச்சி அதை சேமித்து தான் நாங்கள் இனிமேல் இந்த லீஸை கட்டணும். நாங்கள் மாதம் மாதம்
லீஸு காசை வந்து கட்டி முடிக்கணும். உண்மையாக லீஸ் காசு கட்டுறேன்டா அப்புறம் சும்மா நோமலான விஷயம் இல்லை. கண்டிப்பாக நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக ஏன்டா இப்போ வீடியோ வந்து நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் வீடியோ போட்டால் தான் இப்போ புலம்பெயர்ந்த உறவுகளை பொறுத்தளவு நோமலாக அவைன்ற ஒரு சப்போர்ட்னா அதாவது வந்து எங்கள் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பீங்களா இருந்தால் அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும்.
ஆதரவாக இருக்கும்.
ஏன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து தெரியும், இப்போ யூடியூப்பால் வந்து நார்மலாக எங்கெங்கள் வருமன்ற மாதிரிக்கு நாங்கள் அந்த எங்கம் காணாட்டா கூட நான் எந்த இது வந்து நாங்கள் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக நான் சில நேரங்களில் கூட இதுதான் காரணம், நான் யூடியூப் கூட போடாத காரணம் நான் வேலைக்கு போகிறபடியாக தான் நான் வந்து
வேலைக்கும் போகிறது. ரெண்டாவது எங்களுடைய போனும் நீங்கள் பார்த்து கொள்வீங்க. சில சில நேரங்களில் ஒரு புகை மாதிரி வரும். உங்கள்கிட்ட பதிவிலேயே பார்க்க தெரியும். போன் கொஞ்சம் கன நாளாக போயிட்டுது, கொஞ்சம் திருத்தணுமே என்ன.
நீங்கள் இப்படி சொல்லியம்மா பார்க்குறவங்க நினைக்க போனாங்க என்ன அருவன் car எடுப்பேன் அப்படின்னா ஒரு car எடுத்த பார்க்க நீ ஒரு நல்ல ஃபோன் எடுத்து யூடியூப் நல்ல மாதிரி செய்யண்டா அப்பான்னு சொல்லி car யார் கொமெண்ட்ஸில் பேசினோம் தெரியா பயமாக கிடக்கு.
இதுவும் முக்கியம். யூடியூப் இல்லை யூடியூப்பும் எங்களுக்கு தேவைதான். தொழிலை நாங்கள் செய்தும் நாங்கள் இதை ரிலீஸ் கட்டலாம். அதே மாதிரி இதுக்கும் எங்களுக்கு ஒரு தொழில் தான், ரெண்டும் தேவைதான்.
இல்லை கண்டிப்பாக நான் வந்து உண்மையாக car எடுக்காட்ட நல்ல ஒரு ஃபோன் எடுக்கிறேன்டா ஒரு ஐடியாவில் இருந்தேன் நான். அதுக்கிடையில் இந்த பிறந்த நாள் வந்துட்டு மற்ற வந்து வாகனம் வந்து இது வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிட்டு அப்போ விலையும் வந்து எனக்கு ஓகே இருந்தபடியாக நான் வந்து எடுத்துட்டேன். இல்லைன்னு சொன்னால் இப்போ இந்த மாதமே நாங்கள் கண்டிப்பாக எடுத்து இதை வீடியோ வந்து பதிவு செய்யணுமெண்டு இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லா இடத்தையும் வந்து சரியான மாதிரிக்கு வாகனம் எல்லாம் சரியான மாதிரிக்கு விலையில் போகுது. இப்போ இந்த நார்மலாக இந்த அல்ட்ரோ கார்லாம் வந்து 42 லட்சம் ரூபா கிட்ட தான் போகுது. இப்போ நாங்கள் எடுத்த விலை கொஞ்சம் குறை வேணுமா
மற்றது எப்போதும் எங்களுக்கு ஒரு வாகனம் கண்டிப்பாக தேவை. என்னன்னு சொன்னால் இப்போ நான் சொல்லக்கூடாதுன்னு இல்லை, நித்தம் ஒரு நோயாளிகளாக இருக்கிறோம்.
ஏண்டா தசுன் குட்டிக்காண்டி
திடீர் திடீரென்னு எப்பப்போ ஹாஸ்பிட்டல் போகிறது வாரது, யாழ்ப்பாணம் போகிறது.
மற்ற
அப்போ அப்படியெல்லாம் போக எங்களுக்கு ஒரு வாகனம் இருந்தால் எங்கே போய் வர சுகமாக இருக்குந்தான்.
கண்டிப்பாக மற்றதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மான்ற ஒரு சில வருத்தங்களுக்காண்டி கண்டிப்பாக எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாகனம் ஒன்று வேணும். அப்படி இருந்தாலும் ஒரு சிலர் வந்து சொன்னவ ஏனடாப்பா நீ car எல்லாத்தையும் வந்து நீ காட்டுற அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து கதைச்சவ. அப்போ நான் சொன்னேன் நீங்கள் எப்படியோ தெரியாது, எந்த இயல்பு வந்து இப்படித்தான், என்னோட என்ன வாகனமோ என்ன பொருள் கிடந்தாலுமே வந்து நான் வந்து தெரியப்படுத்துவேன். ஏன்னா நாளைக்கு நாலு பேர் நாலு விதம் மாதிரி கதைக்கக்கூடாது. பாத்தி என்றா அப்போ வாகனம் எல்லாத்தையும் வச்சு கொண்டு சும்மா சைக்கிளில் பைக்கில் திரிஞ்சு கொண்டு சும்மா பந்தாக்கு நடிக்கிறீங்களோ நீங்கள் என்ன மாதிரிக்கு ஒரு தடவை வந்து தவறுதலாக கதைக்கூடாதுக்காக தான் சத்தியமாக நான் இந்த பதிவை வந்து நான் சோசியல் மீடியா பொறுத்தவரை நான் வீடியோ பதிவு செய்கிறேன். நம்ம
மற்றது என்றைக்குமே புலம்பெயர்ந்த உறவுகள் ஊருக்குள்ளே வரலாம், எங்கேயும் வரலாம். எங்களோட கதை காட்டாதானே நாலு இடங்களில் காணலாம். காணக்க பார்ப்பினே என்னடா வீடியோவில் அப்படி விட்டுச்சுன்னு இப்போ இப்படி போகினேன் ரெண்டு இருக்கக்கூடாது. எங்களுக்கு ஏதோ அதை நாங்கள் தெரியப்படுத்தி இருக்கிறோம்.
மற்றது வந்து எங்களுக்கு வந்துமா ஒரு சோழி ஒன்று முடிஞ்ச மாதிரி. இப்போ வாகனம் பாருங்க உங்கள் நிற்கிறன்றது தெரியப்படுத்தி விட்டால் ஓகே தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை.
சந்தோஷம், எவ்வளவு சந்தோஷம். அது இது ஒளிச்சு ஒளிச்சு ஓடைக்குள்ள அதுக்கு ஒரு கவலை மாதிரி இருக்குது. ஏன் ஒளிச்சு ஓடணும் நாங்கள்?
அப்புறம் வெளிநாட்டில் இருக்கிற யாரும் வந்தோன்னே எங்கே இப்போ காரை டக்குன்னு எடுத்து எடுக்க எடுக்க ஐயோ வந்துட்டு முடியும் டக்குன்னு எடுத்துக்கொண்டு அதுக்கொண்டே விடுங்கோ இல்லை இதுக்கொண்டே விடுங்கோ.
சின்ன சைக்கிள
எப்பயுமே ரூபன் ஒரே மாதிரி தான். எப்போ என்றைக்குமே நான் இதே விட நான் வேறு லெவலுக்கு ஒரு நல்லா வளர்ந்தா கூட எப்பயுமே இருக்கண்டா இருக்கண்டா நான் சொல்லுவேன். சரியா?
மற்ற அப்படித்தான் நாங்களும் எங்களை நேசிச்சு பார்ப்பினேன், எங்கள்ட பதிவு வராட்டா கேட்பினேன். ஆனால் இப்போ எவ்வளவோ உறவுகள் எங்களை விட்டு போயிடுச்சுங்க.
அப்படி என்ன காரணம் சொல்லுங்க. அப்போ நாங்கள் வந்து இல்லை வீடியோ வந்து நாங்கள் 2-3 நாளைக்கு ஒருக்கா வந்து போடுறதால வந்து அவங்களும் வந்து பார்க்கக்கூடாண்டாக்காண்டி என்று சொல்லல.
தெரியல, தொடர்ந்து வீடியோ போடாதவள்.
ஒரு சில பேர் வீடியோவில் வந்து பார்த்து கொண்டு இருப்பாங்க. தொடர்ச்சியாக வீடியோ போட்டால் கண்டிப்பாக எங்களுக்கு தர்ற ஆதரவை வந்து எல்லாருமே வந்து தருவாங்க. உண்மையாக ரூபன் வந்து என்ற வயசுக்கு car எடுத்தது வந்து சரியாக பிள்ளையாண்டு கண்டிப்பாக நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலம் இன்றைக்கு நீங்கள் தெரிவிக்கணும்.
ஏனண்டா
அதை நான் பார்க்கணும். மற்றது வந்து இந்த பிறந்த வந்து 10ஆம் தேதி, அதுக்காண்டி உண்மையாக அம்மாவுக்கும் ஒரு பெரிய ஒரு நன்றி.
சந்தோஷம்.
ஏண்டா அம்மாக்கள்ன்ற ஒரு சந்தோஷம் இல்லைன்னு சொன்னால் பிள்ளைகள் வாழ்கிறதிலே சரியான ஒரு கஷ்டம்.
மற்றது மூத்த பிள்ளையாயிருந்தும் எங்களுக்கு ஒரு கவலை, அவருக்கென்ற ஒரு வாகனம் அவர்கிட்ட பேரோட நாங்கள் கொடுக்கணும் என்றதைத்தான் மனதுக்குள்ளே நினைச்சு கொண்டிருந்தேன். நான் அது இன்றைக்கு எனக்கு நிறைவேறிட்டு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவருக்கு என்றதை நான் இன்றைக்கு கையளிச்சாச்சு.
ஓ கண்டிப்பாக
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை இப்படித்தானே. மற்றது வந்து நான் இதை குறித்து உண்மையாக நான் கவலைப்படுறதுன்ற சரியான முறைக்கு குறைவு. என்ன கொஞ்சம் என்னமோ லீஸ் தான், என்னமோ லீசிங் காசுல கொஞ்சம் நாங்கள் மிச்சம் பிடிச்சி கிடிச்சு கொஞ்சம் கட்டினா சரி. ஏனம்மா அப்படியே முன் மோப்பையும் காட்டுங்க வாங்க. இல்லை முன் பலமெல்லாம் காட்டிட்டீங்க தானே என்ன? ஏய் சத்தம் போடக்கூடா. எப்படி உண்மையாக பிடிச்சிருக்கா car? ஓகே தானே?
எப்படி இருக்கு?
அப்போ போ. ஆ நோ நோ நோமலாக்கா ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் காட்டுவோம் என்ன? ஸ்டார்ட் பண்ணி காட்டுவோம் என்ன? ஆ உங்களுக்கு நீங்கள்லாம் ஓடணும் பிறகு.
ஓடட்டும். நீங்கள் ஓடுங்க பாப்போம்.
ஏய் ப்ரோ ஓடியும் விட்டுருவோம் ப்ரோ. என்னென்ன ஓடுவியல் இங்கே பாருங்க விளையாடு. என்னென்ன ஓடுவியல்? தாம்போ காணேலையா? ஆ மூஞ்சூர் தாம்போ காணேலையா? என்னண்டு? ஆனால் கொஞ்சம் கால்லாம் கொஞ்சம் காணும். அது என்ன பட்ஜெட்ற மிதிக்கிறார் என்ன காணும் படுங்கோ காணும். முடக்கல ப்ரோ. வாகனங்கள் வந்தால் முன் டேஷ்போர்ட்டை காட்டுவோம். நிப்பாட்டக்கூடாது நிப்பாட்டக்கூடாதா?
அங்க காட்ட போய் மாமா ஒண்ணுமே தெரியாத மாமா நிற்கிறான் அடிக்க போடும்.
ஏ முன் இன்ஜின் உள் வளங்க எல்லாத்தையும் பார்த்தீங்களான்னு? முன் இன்ஜின் உள் வளம் எல்லாம் ஸ்டார்ட்டில் நிற்கிறேன்ட்டு தெரியல. அவ்வளோ தூரத்துக்கு டியூன் வேறு லெவலா.
இது என்றாலும் நிரந்தரமா சந்தோஷமாக வச்சிருங்க.
கண்டிப்பாக நார்மலாக ஓடி காட்டணுமண்டோ?
ஓடி காட்டுங்க, ஓடி காட்டுங்க.
ஓடி காட்டணுமண்டோ? ஓடி காட்டவா? எல்லாம் ரங்குங்கோ.
சசியா வாங்கி வாங்க.
ஆ தசியாக ரங்கி நின்று பாருங்க. போய் கைத்தி கொண்டு வரோம் மாமா.
சசி குட்டி அங்கால இரு மாமா, கக்கால இரு தள்ளி.
தச்சு
ஓடுறதுக்கு சுழட்டி கொண்டே இருக்கிறேன்.
இல்லை இல்லை, கியர் போடக்கூடாது, கியர் போடக்கூடாது. ஆ, கியர் போடக்கூடாது.
இடிச்சு போட மாட்டேன்.
ஓ, இடிச்சு போடுங்க ப்ரோ கொண்டு எங்கே.
ஊட்டி போடுதே.
ம், ஊசி போட போறீங்களா? அப்போ
ஓ ஓ ஊட்டி போடும்.
கண்ணாடியை கொஞ்சம் பதிச்சா தான் தெரிவான் ரூபனு.
இல்லாட்டி தெரிய மாட்டேன்.
இப்படியே சும்மா ரவுண்டு அடித்து காட்டுறேன் சரியா? ஏய், கண்ணாடி பதிக்க இப்படி ஒன்றும் செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அது வீடியோவில் எடுக்கணும்.
அங்கே இந்த ரூட்டின் வரும். நான்
இதில் வந்து ரவுண்டும் அடிக்கலாம், நேரோட்டம் இல்லை. ஒரு ரேக் உபன் இருந்து கண்ணாடியை பதிக்கிறான், தூக்குறான், என்னண்டு விளக்கு விளங்கியல் எனக்கு கொண்டு.
நான்
நல்லா தான் ஆசையா இருக்கு.
சரி, அப்போ நான் வீடியோ வந்து முடிப்பேன்.
நான் வெள்ளை கலர் ஒரு நல்ல கலர் மேம்
இல்லை, வெள்ளை கலர் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் தானே.
பிடிக்கும், அதால நல்லா இருக்கும்.
சரி, அப்போ நாங்கள் வீடியோ வந்து முடிப்போம். அப்போ வாங்களேன் அம்மா.
வாங்க முடிப்போம். சசின் வா,
அவ தசன் எங்கே? தசன் தசன் வாங்க, இங்கே வாங்க, வீடியோ முடிப்போம் என்ன,
சசின் ஓடியா முடிக்க.
நான்
வாங்க.
ஆமா
ஓடுவேன்.
நீங்கள் ஓடுங்க இப்போ முதல்ல வாங்க வழியில். சரி, ஓகே உறவுகளே, அப்போ நாங்களும் வந்து இருட்டு பாட்டு கொண்டு வந்துட்டு நாங்களும் இப்போ வீடியோ வந்து நாங்கள்
கொண்டு போடும்.
முடிச்சு கொள்ள போறான்.
பாத்தியில் உண்மை ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு விடலாம். அப்போ உண்மை இனிமேல் நம்ம காலத்தை பொறுத்த அளவில் ஒரு குட்டி சின்ன பிள்ளையிலே வந்து யூடியூப் செய்யுங்களா என்று அப்படித்தான் காலம் மாறிக்கொண்டிருக்கு.
நீங்க கதைங்கோ, நீங்க கதைங்கோ.
நீங்கள் சொல்லுங்க உறவுகிட்ட கதைங்க அம்மா. ஆ ஆ சொல்லுங்க
உறவுகளுக்கு சொல்லுங்க என்னண்டு எங்க வீடியோ நீங்கள் பாருங்க கொண்டுலாம் சொல்லுங்க.
சொல்லுங்க.
வீடியோ பாருங்க,
ஆ
பார்த்து நடுவாலும் லைட்டு போடுங்க சொல்லுங்க.
லைட் போடுங்க,
ஓ பாருங்க, சந்தோஷமாயிரும்
ஓ, நல்ல குண்டு வெல்பாண்டு போட்டு விடுங்க.
சந்தோஷமா இருங்க,
ஆ சந்தோஷம்.
சந்தோஷமாயிருங்கோ.
வேறு
தொடர்ந்து பாருங்கோ, கதையுங்கோ.
தொடர்ந்து பாருங்க, கடையுங்க.
நல்லா நல்லா அண்ணன்
ஆனால் தசினோட ஒரு கதைக்காங்கவா என்ன நீங்கள் குழப்படியா இல்லை கிடக்கு யாருக்கு இங்கே வா, உங்க அடிங்க வா, உங்க உங்க பாத்தியலோ.
ஏ அடிச்சு போடுவேன்.
சரி, உண்மைக்குமே சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் உண்மையா. நான் மறுபடியும் சொல்கிறேன்.
உங்களை சந்தோஷமா இருக்கும் சசின். சசின் மாமா car எடுத்தா சந்தோஷமா?
சரி ஆமாம் அவன்
ஓ பெரிய பெரிய கார் எடுத்து சந்தோஷம் இருக்கு.
சந்தோஷம் என்ன பெரிய car எடுத்தது சந்தோஷம் இருக்கு. ஆ
சரி ஓகே. அப்போ உறவு உண்மையாக சொல்ல முடியாத சந்தோஷம், எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. நல்லா என்ன தெரிஞ்சுட்ட கையில் நோந்து நோந்து இல்லை தானே?
இல்லை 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 இல்லை,
சரி அப்போ ஆமாம், நீங்களும் எதுவும் சொல்லுங்க நம்ம உறவுகள்கிட்ட.
உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த மகன் சொன்னதை போல தான் நானும் சொல்கிறேன். எனக்கு இன்றைய தினம் அவற்றை பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு என்று சொல்லி இன்றைய தினம் நான் கையெழுத்து அவர் கொடுத்தது இந்த car.
இன்றைய போல அவர் என்றென்றும் அவருடைய குடும்பத்தோடு அவருக்கு ஒரு வாழ்க்கையும் வந்து அவர் சந்தோஷமாக இருக்க.
அது இது என்ன இல்லை பெரிய பெரிய கதை இல்லாமல் கதைக்கிற பயமாக கிடக்கு எனக்கு.
பயப்படாதேங்க, நான் உண்மையை தான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் அவருக்கு வயசும் வந்து ஒன்றுக்கு அவர் இன்னும் திருமணம் செய்யலையாண்டு எங்கள் யூடியூப் சேனலாக உங்களை எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு அந்த ஒரு வாழ்க்கை வந்து அவர்
அன்றைக்கு சொல்கிறேன் கேளுங்க, அன்றைக்கு அந்த என்ன ஒரு 2-3 நாள் பேர் நோர்வேல இருக்கிற ஒரு பிள்ளை என்ன காய்ச்சி கேக்கு, என்ன ரூபன் கல்யாணம் பண்ண இருக்கிறீங்க ரூபன்னா அப்படின்னு 60 வயசு கல்யாணம் கட்டப்பொரியல்.
ஓமன் சொல்லிக்கிறார்.
அப்போ நான் டிக்கெட்டை போட்டு ஒன்று வேலைக்கு வாங்க, அவன் கல்யாணம் பண்ணுறேன் உங்களை என்ன சொல்ல வயசு இல்லை காணான்னு சொல்லுது பிள்ளை. நான் கொஞ்சம் எதுக்குமே வந்து நான் கொஞ்சம் பெம்பலாக கதைக்கிறது தவறுதான் கேங்கோ.
எல்லாருமே சொல்கிறத 24 25 வயசுக்கு பிறகு பேசித்தான் ஆம்பளை பிள்ளைகளாக இருந்தானா பொம்பளை பிள்ளையாக இருந்தானா திருமணம் செய்ய வேணுமெண்டு. அதே மாதிரி தான் மகனும் ஒரு குறிக்கோள், அம்மா 30 வயசு வரையும் எனக்கு திருமணம் நீங்கள் பார்க்க வேண்டாம், அதுக்கு பிறகுதான் நான் உங்களை விட்டு திருமணம் செய்வேன் சின்னனுக்கே சொல்லிட்டேன்.
ஆனால் ஆனால் உண்டு ஒரு குறிப்பிட்ட வயசுல வந்தது தான் காதல்வள. ஆனால் கொஞ்சம் சிக்கலுவள், வீட்டு சிக்கலுவளால் இடியப்ப சிக்கல், வீட்டு சிக்கலுவளால் கல்யாணம் பண்ணிலாம் போச்சு.
சிக்கல் வீட்டு சூழ்நிலைகள் எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியில் இவர் மூத்த ஆளாக இருந்து எங்களை வழி நடத்தினவர். அப்படி இருக்கும்போது அவற்றை வார்த்தையும் அது அப்படியே நடந்தது மாதிரி இன்றைய தினம் இந்த இடத்தை நிற்கிறார் என்றேக ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். தாயா பொறுத்தளவில் 30 வயசு வரையும் கடைப்பிடிச்சு அம்மான்ற கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து இனிமே ஒரு வாழ்க்கையை தேடன்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறார். அதுக்காண்டியும் நான் சந்தோஷம் அடைகிறேன். இப்படி எந்த பிள்ளையுமே தாய் பிள்ளைகளாக இவ்வளோ வயசு வரையும் இருக்காது. பெரும்பாலும் சின்ன சின்ன வயசு எங்கள் இளையவனை பாருங்கோ, 19 வயசு 20 வயசுலேயே அம்மா கொண்டு வந்துட்டாரு. அப்படி பார்க்க
சரி, அவனும் வந்து இப்போ கல்யாணம் பண்ணின ஒரு வகையில் சந்தோஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து தெரியும் இப்போ அண்ணாக்கள் அடுத்தது தம்பியாக்கள் எல்லாம் இருக்காங்க தானே. அப்போ எனக்கு பொறுப்புகளும் கொஞ்சம் இல்லை. அப்போ நான் கல்யாணம் பண்ணினாலும் அம்மாக்கள் தம்பி அண்ணாக்கள் ஓகே பிரச்சனை இல்லைன்னு வந்து தெரிஞ்சிட்டேன் அவங்களுக்கு.
தெரிஞ்சிட்டது. என்றாலும் அவர்கள் செய்த தவறை இந்த மூத்த பிள்ளை செய்யாமல் இன்று வரையும் இருந்ததுக்காக சந்தோஷம். இதே போல் ஆண்டவரும் ஒரு ஆசீர்வாதம் வதிச்சு எங்கள் மகனுக்கும் இந்த ஆண்டென்றாலும் ஒரு திருமணம் கை கூடணும் என்று சொல்லி நான் அவரிடம் பிரார்த்திக்கிறேன்.
எல்லாம் கடுங்கதையெல்லாம் தான் கிடக்கு. நாங்கள் அப்போ இப்போ car வீடியோ எடுக்க வெளியில் போனக்கு உங்களோட கதையை பார்க்க போனேன்.
இல்லை, car வீடியோ தான் எடுக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் இந்த பொருளை உங்களுக்கு தரையில அதுக்குரிய வார்த்தைகளையும் நான் ஆசீர்வாதமாக சொல்கிறேன்.
அப்படியே இந்த தசினுக்கும் ஒரு நல்ல ஒரு பிள்ளைகள் கிடைக்கணும்னு சொல்லி ஃப்ரெண்டாக கதைக்கிறாக்கு நாங்களும்
போதும்.
போமா.
கோபம் வந்துட்டு போமோ நாங்கள் சரி உறவுகள் எப்படி சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ஏதோ வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம்.
சந்தோஷமா
இப்போ car எடுத்த இருந்த கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கோ. அந்த கமெண்ட்ஸை பார்த்தா தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் 2-3 நாளைக்கு ஒருக்கா வீடியோ போட்டாலும் நீங்கள் வந்து ஒன்றுமே தவறுதலாக நினைக்காமல் எங்கள் வீடியோ வந்து நீங்கள் போடுற வீடியோக்களை நீங்கள் நல்ல ஒரு ஆதரவு நீங்கள் தந்தீங்களா இருந்தால் நாங்கள் இதை விட இன்னும் கொஞ்சம் மென்மேலும் வளரக்கூடிய மாதிரி இருக்கும்.
வீடியோக்களை போவோம், வீடியோக்களை போவோம்.
கண்டிப்பாக நாங்களும் வந்து வேறு யாருமே அறிய இல்லை, என்னதான் இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், இருக்கின்ற வந்து இருக்குத்தான்.
இல்லையன்றது இல்லைதான், இருக்குன்றது இருக்குதான்.
ஓ அதை அதுக்காண்டி வச்சுக்கொண்டு சொல்ல மாட்டோம் இல்லையண்டு அதையும் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். டைமும் வந்து பார்த்திங்கன்னா 6 மணி கிட்டே ஆகுது. என்னமோ வந்து 6 மணிக்கு பிறகு வந்து வாகனங்களையும் வந்து நாங்கள் வழியில் எடுக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வேறு வாகனத்தை கொண்டு உள்ளுக்க விடுவோம் வீட்டுக்குள்ளே. நாளைக்கு வந்து வாகனத்தை எடுப்போம். எல்லாரும் நாளைக்கு யாழ்ப்பாணம் போகும் கொடுங்க, ஐஸ்கிரீம் குடிக்கிறார்.
Ice cream ice cream.
உங்களை என்னத்துக்கு உங்களுக்கு முறை சளியே இல்லை இல்லாம இதாண்டி இரும்.
சந்தோஷமாக ஒவ்வொரு உறவுகளும் மகன் சொன்னது போல தான் சொல்கிறேன். நீங்கள் போடுற கொமெண்ட்ஸ் மூலமாக தான் உங்களுடைய உள்ளத்தில் என்னென்ன இருக்குன்னு நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம்.
ஓ
நீங்கள் போடுற கொமெண்ட்ஸை நாங்கள் எதிர்பார்ப்போம். எதுவும் தவறுகள் இருந்தால் மறுபடியும் சொல்கிறோம், அது எல்லாத்தையும் விட்டு விடுங்கோ.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வவுனியால் நடந்த ஒரு பிரச்சனை ஒன்று தெரியுமே, அது இல்லாத நினைக்க இப்போ நாட்டில் பாருங்க எவ்வளோ அவ்வளோ பிரச்சனை நடக்குதுன்னு.
ஓமோ,
மனுஷன் தலையில கொண்டு வராங்க எல்லாரும்.
தலையை கொண்டு போகிறார் அவர். என்னென்ன பிரச்சனையோ அது எங்களுக்கு தெரியாதானே, அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
இல்லை நாங்கள் இப்போ அதை கதைக்க பயன் நான் சொல்கிறேன், நடந்தால் சொல்கிறேன். இப்போ கூடுதலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் தலையை கொண்டு வராங்களப்ப. ஆனால் தலையை கொண்டு போனதும் ஒரு வகையில் சில நேரங்களில் அவருக்குத்தான் தெரியும் என்னென்ன பிரச்சனைக்காண்டி கொண்டு வரணும். அப்புறம் நான் இதில் எதுவும் கதைக்க சரியாக கதைச்சு பிள்ளையாக கேட்க போகிறோம், தேவையில்லை வேலை வந்து விட்டுறோம்.
அதைத்தான் நான் சொன்னேன். அது எங்களுக்கு அந்த பகுதி வேண்டாம், எங்களும் கூட பகுதியை கொண்டு போவோம்.
பிறகு சரி அப்போ வீடியோ முடிப்பேன். ஆனால் அப்பா வீடியோக்கு வந்து அப்பாவையும் காட்டிக்கலாம், அந்த மனுஷனும் இல்லை வருது இல்லையடா அப்பா. சரி
அவர் ஒரு நாளைக்கு வேற ஒரு நாளைக்கு வேற மாட்டார். அதான் பிரச்சனை.
தசையாக சொல்கிறீங்களோ சந்தோஷமா?
ஆ
சசியா எப்படி இந்த
டேய் டியூஷனுக்கு ஏன் போயில?
இந்த இல்லை
வெள்ளிக்கிழமை இல்லை
இந்த இல்லைண்ணே உங்களுக்கும் இல்லையா?
எனக்கு மீன்
நேசரி போகிறீங்களா? நேசரி போகிறீங்களா?
தடிமன்
நேசரிக்கு போகிறோன்னா காலை மேலால் சொல்லும் அம்மா நெஞ்சு கோத்துது வயிற்று கோத்துது, நான் அன்றைக்கு நேசரிக்கு போவே இல்லை.
எனக்கு தடிவேன் உடனே சொல்லுவேன்.
டேய் ஓடி காட்டுறோக்கா, காரை சுற்றி ஓடி காட்டுங்க தம்பி. ஓ சுற்றி ஓடியா, சுற்றி ஓடியா, அதால் ஓடியா, அதில் ஓடியாங்க, அதில் ஓடியாங்க, அதில்
அது ஓடி பார்ப்போம். சுத்தி ஓடுங்க, சுத்தி ஓடுங்க.
விளையாட்டு படியில
அப்படி ஓடுங்க, ஓடுங்க, ஓடு.
அதில் ஓடியாங்க, அதில் ஓடி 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 ஓடியா,
காரை சுத்தி ஓடி கொண்டு வாங்க, காரை சுத்தி ஓடி கொண்டு
காரை சுற்றிக்கோ, அதால் சுற்றிக்குவாங்க அதால். சரி ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிக்கிறோம். மறக்காமல் மறுபடியும் சொல்கிறோம், கார் எடுத்ததை பற்றி நீங்கள் மறக்காமல் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
உண்மையாக இப்போ ஒரு சில பேருக்கு எப்படி இருக்குமோ எனக்கு தெரியலை.
நாங்கள் car எடுத்தது எல்லாருமே வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷம்தான் படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர் சில நேரங்களில் பேட் கமெண்ட்ஸ் எழுதலாம். அதுவும் வந்து எழுதினா எங்கள் இடத்துல தான் யாரும் எழுதுவாங்க வேணுமெண்டு. ஒரு காலமே புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கணுமென்று தான் கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க. அதே மாதிரி ஒரு சில பேர்ட்ட வார்த்தையில் எனக்கு தெரியும் கண்டிப்பாக ரூபன் நீங்கள் இப்போ நீங்கள் இந்த இதில் இருக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு கட்டத்துக்கு நீங்கள் வளருவீங்களென்று உண்மையாக சொன்னது வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேரி அக்காவும் சுதாரணாவும் வலிக்கு சொல்கிறே இல்லை, முந்தி பிடிச்சி சொல்கிறவங்க இல்லை. ஒரு கட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் எல்லாரை போலையும் ஒரு அளவுக்குன்னு சொன்னால் நீங்கள் வளருவீங்கன்ற மாதிரிக்கு மேரி அக்கா சொன்னவன்.
உண்மையாக அந்த பிள்ளை மேரி அந்த பிள்ளை சொன்னது அம்மாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். என்ன மனோரமான்னு பேர் வச்சுட்டுனே.
அதுதானே.
ஓ
அதுக்காண்டி வந்து நாங்கள் எல்லாரையோட வந்து நாங்கள் சரசமாக தான் பழகுறது. இதை வந்து நாங்கள் கொஞ்சம் கணக்கை கதைக்கிற மாதிரி கிடக்க நம்ம.
ஓ
அப்போ நாங்கள் வீடியோ வந்து முடிப்போம்.
தப்பா போட்டானே எப்படி போட்டானே எங்களுடைய கருத்தை நாங்கள் சந்தோஷமாக சொல்லி முடிச்சிருக்கிறோம். மறுபடியும் நாங்கள் மீண்டும் நாளை ஒரு நல்ல புது வீடியோவில் சந்திக்க போகிறோம்.
பாய்.
பாய்.